வணக்கம், நான் உங்கள் சுகுமார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவருக்கு என்ன ஆச்சு, இந்த கேஸை பற்றிய அப்டேட்ஸை தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முதலாவது அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த பெண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான். ஸோ இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து யூகிச்சு கூட பார்க்க முடியல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து வந்திருக்கு. அதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பில் கிட்டத்தட்ட 150 மில்லிகிராம் அளவிலான ஸ்பெர்ம்ஸ், அதாவது விந்தணுக்கள் வந்து கிடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அடுத்த இந்த இடத்துல இன்னொரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுடைய அந்த பிறப்புறுப்பு இருக்குல்ல, ஸோ அந்த பகுதிகளில் வெள்ளை கலரில் ஒரு அடர்த்தியான ஒரு திரவம் வந்து கிடைச்சதாக சொல்கிறாங்க. இது வந்து என்ன திரவம்னு சொல்லிட்டு வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணல. ஆனால் அந்த இடத்துல ஒரு வெள்ளையான ஒரு அடர்த்தியான ஒரு திரவம் இருந்ததாக அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தன் அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பு உட்பட கிட்டத்தட்ட 14 இடங்களில் வந்து காயங்கள் வந்து ஏற்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அடுத்த இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுடைய முதுகு பகுதியில் இருக்கிற ஸோ அந்த இடத்துல நல்லா வந்து பூட் காலை வச்சு வந்து மெரிச்சிருக்காங்க. ஸோ அப்படி வந்து மெரிச்சதுனால அந்த பெண்ணுடைய இந்த பரியலம் இருக்குல்ல, ஸோ இந்த பகுதியில் வந்து காயம் ஏற்பட்டதற்கான அறிகுறிகள் இருந்ததாகவும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெளிவாக மென்ஷன் பண்ணி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அடுத்து இந்த பெண் வந்து எப்படி இறந்தாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுடைய கழுத்தை வந்து நெரிச்சிருக்காங்க. ஸோ அப்படி வந்து நெரிச்சதுனால மூச்சு விட முடியாமல் சிரமப்பட்டு தான் மூச்சு திணறி தான் இறந்துருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயமும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பு முழுக்கவே வந்து கிழிந்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப மோசமான நிலையில் அந்த பெண்ணுடைய அந்த தொடை பகுதியில் இருக்கிற ஸோ அதை ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து காலை வச்சு மெரிச்சு மெர்ஜ் பண்ணி உடச்சி அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பே வந்து கண்ணிலே வந்து தெரியாத அளவுக்கு செதைச்சி வச்சுருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயமும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மூலியமாக நம்மளுக்கு வந்து தெரிய வருது. கண்டிப்பாக இது வந்து மர்டர் தான், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த இடத்துல இந்த மர்டரில் சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா சஞ்சய் ராய் அப்படின்றாங்க. இவன் ஒருத்தன் மட்டுமே இந்த விஷயத்தை வந்து செஞ்சிருப்பானா அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பில் கிட்டத்தட்ட 150 மில்லிகிராம் அளவிலான ஸ்பெர்ம்ஸ் வந்து இருந்திருக்கு. ஒரு ஆண் சராசரி ஒரு ஆண் ஒரு மாதம் முழுக்க மாஸ்டர்பேஷன் பண்ணாமல் உடலுறவு வச்சுக்காமல் அவன் வந்து ஸ்பெர்ம்ஸை வந்து எடுக்கிறான் அப்படின்னா அவனுடைய உடம்புல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து 7 மில்லிகிராம் வந்தாலே வந்து பெருசு. இப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் ஒரு நாள் நைட்டில் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்க முடியாது. அந்த இடத்துல ஒரு செட் ஆஃப் கேங் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பாங்கன்றது தான் என்னுடைய யூகமாக இருக்குது. அண்ட் then என்னுடைய இன்னொரு யூகம் என்ன அப்படின்னா, இது வந்து நான் பர்சனலாக யோசிச்சது என்ன அப்படின்னா, 150 மில்லிகிராம் அப்படின்றப்போ ஸோ கண்டிப்பாக ஒரு 5 பேர் 6 பேர்னா கூட அந்த கவுண்டிங் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அந்த இடத்துல அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காலேஜ் அப்படின்றனால அந்த காலேஜில் ஏதாவது டெஸ்ட்டுக்காகவோ இல்லை வந்து இந்த டெஸ்ட் பேபின்னு சொல்லுவாங்களோ, ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக ஏதாவது சூஸ் பண்ணி, அதாவது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து லேபில் வச்சுருந்த அந்த மாதிரியான ஸ்பெர்ம்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து தேவையில்லாத விஷயம் வந்து பண்ணி அந்த இடத்துல தான் வந்து தெரியக்கூடாது, நாம் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து மாட்டக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருப்பாங்களோ அப்படின்றது என்னுடைய யூகமாக இருக்குது. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து தெரிய வரும். பட் வந்து எனக்கு வந்து இப்படி வந்து யோசிக்க தோணுச்சு, அப்படி வந்து நான் யோசிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் யோசிக்கக்கூடிய விஷயம் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்டாக வந்து வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து ஃபீல் பண்ணுறேன். அடுத்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி அப்படின்னா சஞ்சய் ராய் அப்படின்னு இந்த ஒரு குற்றவாளின்னு சொல்லலாம். ஸோ இவரை பற்றி நம்ம வந்து அப்டேட் பண்ணோம், இவருக்கு ஒரு அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னா தலைவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவருக்கு வந்து சைக்கோ டெஸ்ட் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ சைக்கோ டெஸ்ட் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வரல. அந்த ரிசல்ட் ஒருவேளை வந்து பாசிட்டிவ் ஆகி இவர் வந்து சைக்கோன்னு உறுதியாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவருக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஒரு பைத்தியத்துக்கு கண்டிப்பாக வந்து தண்டனை கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த பைத்தியத்தை தூக்கி போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தான் வந்து போடுவாங்க, மனநல காப்பகத்தில் தான் இவனை வந்து சேர்த்துவாங்க. அந்த ரிசல்ட் வந்து எப்படி வருதோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து இந்த கேஸ் வந்து எந்த மாதிரி போயினுக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து உண்மையாலுமே வந்து முடிவே எடுக்க முடியும். அடுத்து இந்த ஒரு இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டே டைரக்டாக வந்து இன்வால்வ் ஆகி இந்த கேஸில் வந்து டைரக்டாக வந்து எடுத்து விசாரிக்கிறாங்க. வருகின்ற 20ஆம் தேதி வந்து டைரக்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து இறங்கி விசாரிக்க போகிறதாகவும் ஒரு சில தகவல் வந்து சொல்லப்படுது. தென் இந்த ஆர்ஜே கார் அப்படின்ற இந்த கல்லூரியில் பணிபுரியக்கூடிய இந்த டாக்டர்கள் இருக்காங்களே, அதாவது இந்த பெண் கூட பணிபுரியக்கூடிய சக டாக்டர்கள் இருக்காங்களே, இவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமான தகவலாக வந்து தெரியல, ஆனால் பெரும்பாலான ஊடகங்களில் இந்த ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. பெரிய பெரிய சேனல்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணல. என்ன விஷயம் அப்படின்னா இந்த பெண் இருக்காங்களா, ஸோ இந்த பெண்ணுக்கும் அந்த காலேஜில் ஒரு செட் ஆஃப் கேங் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 6-7 பேர் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேங் இருக்காங்க. அந்த கேங்குக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட நெடு நாட்களாகவே ஒரு சில பிரச்சனை வந்து இருந்ததாக சொல்லப்படுது. அந்த கேங் வந்து ட்ரக்ஸை வந்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த விஷயம் இவங்களுக்கு வந்து பிடிக்காதனால ஸோ இவங்க இந்த கேங்குக்கும் இவங்களுக்கும் இடையில வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நீண்ட நெடு நாட்களாக வந்து இருந்திருக்கு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சக டாக்டர்களுக்கும் தெரியும் அப்படின்னாங்க. ஸோ இந்த செட் ஆஃப் கேங் தான் இவங்க தான் வந்து பிளான் பண்ணி இவங்களை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து முணுமுணுக்கப்படுது. என்ன அப்படின்னா இந்த செட் ஆஃப் கேங்கிலிருந்து 3 பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இங்கே இல்லவே இல்லை, நம்முடைய இந்தியாவிலே இல்லை. அவங்க வந்து ஃபாரினுக்கு வந்து போயிட்டாங்க, எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. மொத்தமாக வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 பேர்னு வச்சுக்கினாலுமே 5 பேரில் 3 பேர் வந்து ஃபாரினுக்கு போயிட்டாங்க. ஒருத்தன் வந்து மாட்டிட்டான், இன்னும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து இருக்கான். அடுத்தான் இன்னொரு விஷயம் வந்து முணுமுணுக்கப்படுது. என்ன அப்படின்னா டேரக்டாக இந்த காலேஜுடைய பிரின்சிபாலுக்கும் இந்த சம்பவத்துக்கும் வந்து ஒரு சில இன்வால்வ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து இந்த கேஸ் வந்து இழுக்கடிக்கப்பட்டிருக்காது. அவர் டேரெக்டாக வந்து இன்வால்வ் ஆகியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பெண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வந்து அவங்களோட ஃபேமிலியில் வந்து சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து டேரெக்டாக வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். ஆனால் எல்லா இடத்துலையுமே அவர் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் செய்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பிரின்ஸிபலை வந்து ரிசைன் பண்ணுறாங்க, அதாவது வேலையை விட்டு தூக்குறாங்க, அவர் வேறு காலேஜ் போகிறாரு, அவருக்கு வேறு போஸ்டிங் கொடுக்குறாங்க, வேறு சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் அவ்வளோ கொடுத்தும் இங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து யாருமே வந்து விடுற மாதிரி இல்லை. அதனால் வந்து அவருக்கு அடுத்த காலேஜில் கொடுக்கப்பட்டு அந்த பணியும் வந்து பிடுங்கப்பட்டிருக்கு. அவர் வந்து தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா தத்தியாக தான் இருக்கார். அந்த பிரின்சிபால் தான் இங்கே வந்து ஏதோ ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காரு. அவருக்கும் இந்த செட் ஆஃப் கேங்குக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குது. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு புரிதலும் நமக்குள்ளே வந்து வரதான் ஆரம்பிக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் வந்து வரப்போகுது, அந்த சைக்கோவுடைய அந்த ரிசல்ட்ஸ் வந்து ரிப்போர்ட் வந்து என்ன மாதிரி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளால வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டாக்டர், ஒரு பெண் டாக்டர் உருவாகிறதுன்ற பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நீட் எக்ஸாம்லாம் வந்து பாஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 5-6 வருஷம் கோர்ஸ் எல்லாம் வந்து முடித்து, அதுக்கப்புறமா வந்து யூஜி பிஜி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து முடித்து ஒரு 30-32 வயசில் தான் அவங்களுடைய லைஃப், அவங்க வந்து மேரேஜே வந்து பண்ணிக்க முடியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பெண் வந்து ஒரு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு நல்லதை வந்து செய்யணும், இந்த மக்களுக்கு வந்து ஒரு சேவையை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு டாக்டர் அந்த வளர்ந்து வர இடத்துல எப்படிப்பட்ட எச்சையான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. அவங்களால வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி உள்ளே வரதே பெருசு. அப்படி உள்ளே வந்து அந்த படிக்கிற இடத்துல பிரச்சனை அப்படின்றா அதை வந்து யாராலையும் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு மனநிலை, எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு அவங்க வந்து அந்த ஒரு நீட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. பாஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து டாக்டர் ஆகியிருப்பாங்க. டாக்டர் அந்த ஒரு கோர்ஸை கூட முழுசாக வந்து முடிக்க முடியாமல் அந்த இடத்துல கேவலமான இந்த மாதிரி நாய்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளைக்கு பெண்கள் வந்து எந்த மாதிரி இருந்து யோசிப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெண் மருத்துவர் இருக்காங்க, ஒரு பெண் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, டாக்டர் ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்றப்ப அவங்களுடைய லைஃப்பில் வந்து என்ன மாதிரி வந்து யோசிப்பாங்க. நாளைக்கு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் போனால் நம்ம வந்து என்ன பண்ணுறது, நம்ம வந்து படிக்கலாமா வேணாமா, அவங்க யோசிக்கிறத விட அந்த பெண்ணுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக யோசிப்பாங்க. நம்ம பொண்ணு வந்து அனுப்பிச்சி வைக்கலாமா வேணாமா, அங்கே பாரு இந்த மாதிரியான ஆள் விஷயம்லாம் வந்து நடக்குது, பெரிய பெரிய ஆளுங்களே வந்து சாதாரணமாக வந்து இந்த மாதிரி வந்து முடிஞ்சு போயிறாங்க. நம்ம பொண்ணு நம்மக்கிட்ட வந்து ஒன்றும் இல்லாதவங்க, நம்மளுக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை, நம்மளும் வந்து நம்ம பொண்ணு நம்ம கையில் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நினச்சி அந்த பொண்ணை வந்து படிக்க விடாமல் வீட்டில் உட்கார வச்சாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இனிமேலுக்கு வந்து நடக்கக்கூடாது. ஒரு காலேஜுன்றப்ப அந்த காலேஜில் எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமரா இருக்கணும். 36 மணி நேரம் ஷிஃப்ட்டு பார்த்துருக்காங்க. அண்ட் then அங்கே சிசிடிவி கேமரா இல்லை, ஒருத்தன் மட்டும் மாட்டுறான், மற்றவங்க மாட்டல, 150 மில்லிகிராம் இது எல்லாமே பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து மர்டர் தான். ஆனால் அது வந்து கேங் மர்டர் தான். அந்த இடத்துல யார் இருக்காங்கன்றதை வந்து டீட்டெயிலாக நம்மளால் தெரிஞ்சிக்க முடியலன்றது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து டைரெக்டாக இன்வால்வ் ஆகிருக்காங்க. சிபிஐயும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து விசாரிக்கிறாங்க. பட் வந்து என்ன அப்படின்னா இந்த கேஸுடைய அந்த ஒரு கோணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவாக வந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வளைஞ்சு மாதிரி போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முடிய போகுது, டெட் டெட்டே அவ்வளோதான்ற மாதிரி நம்மளுக்கு வந்து தெரிய வருது. ஒருவேளை வந்து சைக்கோன்னு வந்துருச்சு அப்படின்னா அந்த சைக்கோ என்ன வேணாலும் பண்ணியிருப்பான். இந்த மாதிரி வந்து ஸ்பெர்ம்ஸ் வேறு எங்கேயா இருந்தால் கூட எட்டு வந்திருக்கலாம், அதை வந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ விஷயம் வந்து சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ அந்த என்ன சொல்கிறது, சிபிஐ இருக்காங்க, ஃபாரன்சி இருக்காங்க, எத்தனையோ துறைகள் இருக்குது. அத்தனை துறைகள்லையும் ஒருத்தன் வந்து ஏமாற்றிட்டு ஒருத்தன் வந்து தப்பிச்சு போகிறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வந்து சாதாரண ஒரு ஆளாக இருக்க மாட்டான். அவன் இந்த அரசுக்கு, அதாவது அங்கே ஆட்சி செய்யக்கூடிய அரசுக்கும் அங்கே இருக்கக்கூடிய இல்லை அப்படின்னா பெரிய தலைகளுக்கும் தெரிந்த ஒரு நபராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.